முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக வருடத்திற்கு 2 முறை இதை மேற்கொள்ள வேண்டும், ஒரு நாள் முழுக்க. ஏன்னா நீங்க வந்து முக்கியமான அரசினுடைய மொத்த நலத்திட்டங்களும் முழுமையாக சென்று சேர வேண்டும் என்றால் யாரெல்லாம் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்கள், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அப்புறம் நம்முடைய நியாய விலை கடையிலே உள்ள பணியாளர்கள், கட்டுநர்கள், இவங்கெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய அடிப்படை ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பணியாளர்கள். நீங்க தான் அரசினுடைய முகம். ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருந்து மாவட்டத்தினுடைய தலைநகருக்கு வர்றதுக்கே 2 மணி நேரம் பஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல உள்ள ஒருவருக்கு அரசாங்கம் என்பது யாரு? கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதுக்கப்புறம் யாரு? நீங்க கடையினுடைய பணியாளர், கட்டுனர், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற தொடக்க பள்ளியில இருக்கிற தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியர், அப்புறம் அந்த OHD டேங்கோட ஆபரேட்டர், இவ்வளவு பேர் தான் அவங்களுக்கு யாரு? அரசாங்கம் அப்படிங்கிறது, அரசு அப்படிங்கிறது. ஆக இந்த அரசு என்பது பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் அப்படின்னு முனைப்பா செயல்படுறாங்க. அப்போ நீங்க நாம செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா, சமுதாயத்தினுடைய விளிம்பு நிலை மக்கள் தான் யாரை தேடி வராங்க? நம்மளை தேடி வராங்க. உண்மைதானா? அப்ப அப்படி வர்றவங்க கிட்ட கனிவா பண்போட பேச வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமையாகும். சரிதானா? அதை நாம எல்லாம் செய்வோமா? கண்டிப்பா செய்யணும். கடைய நேரத்துக்கு திறக்கணும். கடைக்கு வருகிறவர்கள் கிட்ட ரொம்ப பண்பாகவும் கனிவாகவும் பேசணும். அதுவும் இப்பெல்லாம் வெயில் காலம் வந்துச்சு, ஏய் லைன்ல நில்லு, லைன்ல நின்னாதான் பொருள் தருவேன் அப்படின்னு சொல்லாம அவங்கள கனிவா கொஞ்சம் எங்க நிழல் இருக்கோ உட்கார சொல்லிட்டு கூட ஒவ்வொருத்தருக்கா பொருள் கொடுக்கணும். சரிதானா? அதே மாதிரி பொருள் இல்லை, உங்களுக்கு வந்திருக்கிற பொருட்கள் அரிசியாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் சரி, நீங்க நல்ல பொருள் கொடுத்தாதான் என்ன நினைப்பாங்க?
அரசு நமக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கறத நினைப்பாங்க. அரசு இன்னைக்கு எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி இந்த பொது விநியோக திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிவோம். அப்படிதானா? வெளி மார்க்கெட்ல அரிசி வாங்கினாதான் நமக்கு தெரியும் அரிசியினுடைய விலை இன்னைக்கு என்ன அப்படின்னு. ஆனா ஏழை எளிய மக்கள் சமுதாயத்துல உள்ள பசிப்பிணி என்பது இந்த உலகத்துல இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எதுக்காக அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்கு? நாட்டுல என்ன பண்ணக்கூடாது, பசி பிணியே இருக்கக்கூடாது, ஒருவன் கூட பசித்து வந்து இருக்கக்கூடாது, வெறும் வயிறோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு அரசாங்கம் பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கு. அந்த திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்துறதுனாலதான் நமக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு இல்லையா? நீங்களெல்லாம் 400 கார்டுல இருந்து 1000 கார்டு வரைக்கும் உள்ளவங்க உங்ககிட்ட வந்து அரிசி வாங்கிட்டு தான் போய் என்ன பண்றாங்க, அவங்க மாதம் முழுக்க சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அந்த அப்ப அப்படி ஒரு கடையை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. அது எவ்வளவு பெரிய பொறுப்பு அப்படின்னா 1000 பேருடைய பசிப்பிணியை போக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. இது எவ்வளவு உயர்ந்த நோக்கம் இல்லையா? நீங்க செய்யறது பெரிய காரியம் இல்லையா? அந்த காரியத்தினுடைய முக்கியத்துவத்தை தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். நீங்க வந்து ஒரு சில நேரங்கள்ல ஏதோ ஒரு காரணங்களால பொருள் வந்து அரிசி கொஞ்சம் குண்டு அரிசியா இருக்கு, மக்கள் ஏத்துக்கல அப்படின்னா உடனடியாக உங்களுடைய சிஎஸ்ஆர், உங்களுடைய டிஆர் அவங்களுக்கு தெரிவித்து நல்ல பொருட்கள் தான், தரமான பொருட்கள். நாங்க ஒவ்வொரு தடவையும் மாதம் மாதம் ஆய்வு செய்யறோம். நல்ல பொருட்கள் தான் நம்ம அந்த பொருட்கள் தான் அரிசி வந்து நல்ல அரிசி தான், அப்புறம் கோதுமை, இதெல்லாம் நல்ல பொருட்கள் தான் நம்ம மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு முழு கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அதை நீங்க எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களெல்லாம் கடுமையான காலங்களில், அது மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அது வந்து தீபாவளி பொங்கலுக்கு விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்கிற காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாம் அயராது உழைத்திருக்கிறீர்கள். அதற்கு அரசின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு நல்ல உழைத்திருக்கிறீர்கள், அதற்கு வந்து உங்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ந்து அதை போல நல்லா உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நம்ம ஜேஆர் கிட்ட தொடர்ந்து சொல்றோம், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளும் ஒழுகக்கூடாது, நல்ல ஒரு இருக்க செப்பனிடுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் வந்து கணக்கெடுத்து கொடுங்கள், அவைகளை சரி செய்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால உங்களுடைய டேட்டா எல்லாம் கொடுங்க. நம்ம இந்த ஆண்டு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளையும் செப்பனிட்டு அவைகளை வந்து கட்டிடங்கள் நல்லபடியாக இருப்பதை நாம் உறுதி செய்யலாம். இந்த நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கிற இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் நல்லபடியாக ஒரு திறந்த மனதோடு பாசிட்டிவாக நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு இங்கே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் அதுக்கும் அவங்க நேரம் கொடுப்பாங்க. அவைகளெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இந்த புத்தாக்க பயிற்சியை நீங்கள் செம்மையாக நடத்த வேண்டும், செம்மையாக எடுத்துக்கொண்டு இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து, அதே போல ஒரு நல்ல முயற்சியாக ஒரு வட்டத்திற்கு 2 சிறப்பு நல்ல பணியாற்றியவர்களை தேர்வு செய்து இங்கே பரிசுகள் எல்லாம் கொடுப்பதாக சொன்னார்கள். அது வந்து ஒரு நல்ல முயற்சி. இதை நீங்க மாசம் மாசம் செய்யலாம். சில கம்பெனியில வந்து best employee of the month அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு வட்டாரத்திலும் சிறப்பான பணியாளர் வந்து அதிகமா கரெக்டான நேரத்துல கடையை திறப்பவர், அதே போல மக்களிடம் பண்பாக பேசக்கூடிய பணியாளர், அப்புறம் வந்து பொருட்களை நல்ல வகையாக கொடுக்கக்கூடியவர் என்பதை வந்து நீங்கள் அவர்களுக்கு அது கூட நீங்கள் செய்ய வேண்டும். மாதந்தோறும் இதை நீங்கள் செய்யலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அதே போல அரசு வந்து மிகுந்த எத்தனை நிதி விஷயங்கள் இருந்தாலும் பொது விநியோக திட்டத்தை ஒரு சிறப்பு திட்டமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய அனைத்து மக்களுக்கும் ரேஷன் அட்டை இருக்கிற அத்துணை பேருக்கும் அரிசி உள்ளிட்ட அத்தனை அத்தியாவசிய பொருட்கள் சென்று சேர வேண்டும் என்பதை, நேரத்திற்கு சென்று சேர வேண்டும் என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அதனால அதை முழுமையாக அந்த அரசினுடைய நோக்கம் முழுமையாக செயல்படுத்துவது உங்கள் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இந்த நல்ல வாய்ப்பினை தந்திருக்கிற கூட்டுறவுத்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம்.
நன்றி. தொடர்ந்து அணைக்கட்டு வட்டாரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு
இன்று ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் பல பணிகள் இருந்தாலும் எங்களுக்காக, எங்கள் துறைக்காக, எங்கள் மீது அன்பு வைத்து வந்து எங்கள்.
வெட்டுவானம்.
எந்த கடை நீங்க?
சேம்பள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் வளத்தூர் எஸ் ராஜீவ்குமார் சங்கம் தேவி. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கீழ்முட்டுக்கூர் எம் சிவகுமார் கடன் சங்கம் வெண்மணி. பரிசுகளை வழங்கிய மரியாதைக்குரிய மாவட்ட.